வணக்கம் மக்களே. நமக்கான ஒரு வேளை உணவை நம்மளே உற்பத்தி பண்ணுற முயற்சியில் நம்ம இறங்கியிருக்கோம். உங்களுக்கே தெரியும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா விதை விதைக்கிற வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் விதை விதைச்சி அதை பிடுங்கி நம்ம நடவு செய்கிற வரைக்கும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். இதில் விதை விதைச்சிருக்கேன். ஸோ இன்னும் அது வளர்ச்சி அடையல. இதில் பார்த்திங்கன்னா வளர்ச்சி லைட்டாக தெரியும். இப்போ தான் லைட்டாக அப்படியே வளர்ந்து வந்திருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரியும். நல்லா அதை பில் அதை மாதிரி வளர்ந்து வந்திருக்கும். இதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தெரியும். நல்லா அப்படியே வயல் ஃபுல்லாகவே வளர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். ஸோ இந்த வீடியோலேயும் ஒரு சூப்பரான வளர்ச்சி. இது வந்து எத்தனாவது நாள் வீடியோ அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம டெய்லியுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளோட இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளோட யூடியூப்பில் இன்ஸ்டா ஷார்ட் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், இதில் எப்படி வளர்ச்சி இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. பூங்கார் அப்படின்ற ஒரு நெல் ரகத்தை தான் நம்ம விதைச்சிருக்கோம். இதில் தான் வேறு லெவலில் வளர்ச்சி இருக்குது. நம்ம சின்ன க்ரோ பேக் தான், அதில் நிறைய விதைகளை நம்ம விதைச்சதுனால ரொம்ப கொச கொசன்னு வளர்ந்துருச்சு. அதனால் பிடுங்கி நடுறது கண்டிப்பாக நம்ம நட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து ஸோ பிடுங்கி நடலாம் அப்படின்ற முடிவும் பண்ணியிருக்கோம். இதை பிடுங்கியும் நம்ம நட போகிறோம். ஆனால் அது எத்தனாவது நாளில் பிடுங்கி இன்றைக்கி நட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்காவது நாள். ஆனால் விதை விதைச்சி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது நாள். பதினெட்டாவது நாளில் அந்த அளவுக்கு வளர்ச்சி. இங்கே பாருங்கள், தட்டான்லாம் வந்து நம்ம வயலில் உட்காருது. ஸோ தட்டான்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பனிப்பொழிவு அதிகமாக இருந்ததுனால இந்த பனி டைமில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வயலில் அந்த பனித்துளிகள் அந்த நாற்று மேலே இருந்த அழகெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படியே ரசித்து ரசித்து நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் ரொம்ப அவசியம். ஸோ சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கே, வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இதை பார்க்கும்போதே. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ பிடுங்கி தனித்தனியாக நட போகிறோம். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கு இல்லையா, நம்மக்கிட்ட இவ்வளோ அளவுக்கு பிடுங்கி நடுறதுக்கு வயலும் இல்லை, இடமும் இல்லை. ஸோ க்ரோ பேக்கில் தான் நட்டுட்ருக்கோம். க்ரோ பேக்கை தான் வயல்னு சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். இதை பிடுங்கிட்டு இன்றைக்கி தான் நான் நட்டேன். இதை இன்றைக்கி பார்த்திங்கன்னா போகி, நாளைக்கு இன்றைக்கி பிடுங்கி வச்சுட்டு நாளைக்கு பொங்கலுக்கு நடலாமா அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. இருந்தாலும் வேணாம், பிடுங்கி வச்சுட்டு நம்ம பொங்கலுக்கு எங்கேயாவது போயிட்டோம்னா வீணாக போய்டும், இத்தனை நாள் உழைப்பு வீணாக போய்டும் அப்படின்றதுனால உடனே நட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னும் நிறைய க்ரோ பேக்கை ரெடி பண்ணியிருக்கேன். நம்மள்ட்ட இருக்க நாற்றை பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு மேலே நடலாம் போல், அந்த அளவுக்கு நிறையாவே வளர்ந்துடுச்சு. ரொம்ப நெருக்கமாக நம்ம இது பண்ணிட்டோம், விதைச்சிட்டோம் இல்லையா. ஸோ அதனால் நிறைய வளர்ந்துடுச்சு. அதனால் எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு நம்ம இதே க்ரோ பேக்கில் கொஞ்சம் தண்ணிலாம் நிறைய விட்டு அதை கொஞ்சம் சீர்படுத்தி திரும்பவும் நான் நடவு செய்ய போகிறோம். ஸோ அதையும் நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நட்டு முடிச்சிட்டேன். நட்டதுக்கப்புறம் எப்படிலாம் இருக்க போகுது, அடுத்தடுத்த வளர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயும் நம்ம பிடுங்கணும் இல்லையா, ஒரு பேக்கில் பிடுங்கினதே அவ்வளோக்கான்னு வந்துடுச்சு. ஸோ எல்லாத்துலேயும் நம்ம பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பிடுங்கி இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள் நாற்று.
இவ்வளோ நாற்றையும் நடுறதுக்கு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் நெருக்கமாகவே நட போகிறோம். ஏற்கனவே வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு, இப்போ வந்துட்டு கொஞ்சம் நெருக்கமாக நம்ம நட போகிறோம். வேறு வழி இல்லை இல்லையா நமக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் நெருக்கமாக நட்டு நிறைய உரங்கள் எல்லாமே கொடுத்து அதை நம்ம எப்படி அடுத்தடுத்து இது வளர்ச்சி அடையுது அப்படின்றத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நமக்கான ஒரு வேளை உணவை நம்மளே உற்பத்தி பண்ணுற இந்த முயற்சி வந்துட்டு வெற்றி அடையணும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வெற்றி அடையும். அதற்கான உங்களுக்கான உங்கள் நீங்கள் அதற்கான ஆதரவை கொடுக்கணும். இது வெற்றி அடைகிறது உங்களோட ஆதரவில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு என்னை ஊக்கப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நான் இதை வந்துட்டு சிறப்பாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு விவசாயத்தில் அவ்வளோ நாலேஜ்லாம் கிடையாது. எனக்கு அவ்வளோவா பெருசாக விவசாயமும் தெரியாது. ஏதாவது தவறுதலாக நான் பண்ணால் நீங்கள் தான் கொஞ்சம் கைட் பண்ணணும். இது இப்படி பண்ணாதீங்க, அதை அப்படி பண்ணாதீங்க, இதை இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட அறிவுரையை கேட்டு நான் இந்த விவசாயத்தை வெற்றிகரமாக பண்ணி முடிப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்ன விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது சக்ஸஸ் அடையும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ உங்களோட ஆதரவு ரொம்ப நன்றி. நட்டு முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா. நட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ரெண்டு மூணு நாளில் இது வந்துட்டு நல்லாவே துளிர் விட்டு நல்லா வளர ஆரம்பிச்சிரும். எல்லாமே அப்படியே நாற்றுகள் எல்லாமே நேராக நிமிர்ந்து நிற்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து தண்ணி தான் பிரச்சனை. இப்போ தண்ணி வந்து வயலில் நிற்கணும். நம்ம இதுக்கு வந்துட்டு தண்ணி நிறுத்த முடியலை. ஏன்னா க்ரோ பேக்கில் கீழே ஓட்டம் இருக்கிறதுனால எல்லாம் ஓடிடுது, அந்த தையலெல்லாம் எல்லாம் ஓடிடுது. ஸோ அடுத்தடுத்த நாளில் வளர்ச்சிகள்லாம் எப்படி இருக்குது, எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் மக்களே. ஸோ thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.